ஒரே ஒரு தடவை இந்த கத்திரிக்காய் மொச்சை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்வீங்க. இன்றைக்கி நான் பச்சை மொச்சையை தான் எடுத்திருக்கேன். ஒரு வேளை உங்ககிட்ட காஞ்ச மொச்சை பயிர் தான் இருக்குன்னா ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் நைட்டே ஊற வச்சுட்டு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வானலில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டுமே சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இதில் நீல வாக்கில் கட் பண்ண நம்மளோட கத்திரிக்காயும் சேர்த்து கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயில் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதில் நம்மளோட மொச்சப்பயிருமே சேர்த்து கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு, இதை நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதையுமே இதில் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நம்மளோட